Valparai இது வந்து 7வது சொர்க்கம்னு நம்ம வந்து அழைக்கிறோம். அப்படி ஏன் அழைக்கிறோங்கிறத வந்து இந்த வீடியோ நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா புரியும். இந்த Valparai சீரீஸில் நான் போய் பார்த்த ஒவ்வொரு இடங்களையும் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்களும் வால்பாறைக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரிப்பு போயிட்டு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கும். அதனால் இந்த சீரீஸை கம்ப்ளீட்டாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து வால்பாறையில் இருந்துக்கிட்டு இருக்கோம். வால்பாறையில் வந்து ஃபஸ்ட்டு டே பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து நம்ம வந்து வெளியில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ போயிட்டுருக்க அந்த ஆம்னி வேனில் தான் நம்ம வந்து ஆக்சுவலாக வால்பாறையை வந்து ஒரு நாள் வந்து நம்ம வந்து சுற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் நம்ம வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு 2000 ரூபா அந்த மாதிரி வந்து அவங்க வந்து சார்ஜ் கேட்டிருந்தாங்க. ஓகேன்னு சொல்லியாச்சு. ஸோ நம்ம வந்து மார்னிங் டிஃபனை முடிச்சுட்டு அந்த ஆம்னி வேனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் கிட்டத்தட்ட ஒரு 9 o'clock வந்து நம்ம இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கே ஃபஸ்ட்டு போகிறோம்னா கூழாங்கல் ஏரி அப்படிங்கிற ஒரு முக்கியமான இடம் வந்து வால்பாறையில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அந்த நீர் ஓடுற அந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். பக்கத்தில் வந்து டீ எஸ்டேட் இருக்கும். அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தண்ணி வந்து ஓடிட்டுருக்கும். ஸோ இந்த இடத்த தான் நம்ம வந்து இப்போ போய் பார்க்க போகிறோம். முதலாவது இடமா நம்ம வந்து வால்பாறையில் பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கூழாங்கல் ஏரி. நம்ம வந்து சொன்ன மாதிரி இந்த ஆம்னி வேனில் தான் இப்போ வந்து போயிட்டுருக்கோம். அந்த மெயின் டவுனை தாண்டதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டீ எஸ்டேட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஹைட்டில் ஏறிட்டு பார்த்திங்கன்னா அந்த valparai சிட்டியே நம்ம வந்து சூப்பராக பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்துட்டே போகிறோங்க. அந்த கூழாங்கல் ஏரிக்கு போகும்போது நம்ம வந்து இந்த மாதிரி வால்பாறையோட டவுனை வந்து நம்ம வந்து சூப்பராக பார்க்கலாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து ஓரம் கட்டிட்டு அந்த வால்பாறையோட டவுனை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எவ்வளோ வீடுகள் வால்பாறையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கிளியராக பார்க்க முடியுது. இது ஒரு ஸ்மால் போர்ஷன் ஆஃப் ஏரியா தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். மற்றபடி valparai பார்த்திங்கன்னா கொஞ்சமே பெரிய டவுன் தான். ஆக்சுவலாக இது வந்து என்ன சொல்கிறது, நகராட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. valparai வந்து ஒரு நகராட்சின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு நல்லாவே ஒரு பெரிய டவுன் தான். பாருங்கள், அந்த டவுனுக்கு பக்கத்தில் எவ்வளோ அழகாக அந்த மாதிரி டீ எஸ்டேட்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஊட்டி போனால் கூட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீ எஸ்டேட் வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் போனால் தான் நம்ம வந்து டீ எஸ்டேட்லாம் பார்க்க முடியும். ஸோ அதனால் valparai பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக அந்த டவுனை சுற்றி சுற்றி கிட்டத்தட்ட 58 டீ எஸ்டேட் இருக்குங்க. அதனால் எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து இந்த டீ எஸ்டேட்டை தான் பார்க்க முடியும். கண்ணுக்கு வந்து அப்படியே பச்சை பசேல்னு நம்ம வந்து பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி க்ரீனரியான லொக்கேஷனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு விரும்புகிறவங்களுக்கு வந்து valparai வந்து ஒரு சொர்க்கங்க. ஸோ ஏழாவது சொர்க்கம்னுட்டு ஏன் சொல்கிறேன்னா இதுதான். valparai வந்து எங்கே பார்த்தாலும் அழகு வந்து கொட்டி கிடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த கூழாங்கல் ஏரியை நோக்கி நம்ம வந்து போயிட்டுருக்கோங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த டீ எஸ்டேட்டோட கலரை பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஒயிட் கலரில் இருந்தது நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. என்னடா இது ஒயிட் கலரில் இப்படி வந்து டீ எஸ்டேட் வந்து தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இவங்க ஃபுல்லாகவே ஒரு மாதிரி மருந்து வந்து மேலே வந்து அடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ஒயிட் கலரில் ஏதோ வந்து சுண்ணாம்பு மாதிரி ஏதோ ஒரு சம் கெமிக்கல் மருந்து தான் இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த டீ இலை மேலே வந்து டீ செடி மேலே வந்து அடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் வந்து அங்கே நோய் வர்றது, அதே மாதிரி புழுக்கள் வர்றது எல்லாத்துலேயுமே இந்த கெமிக்கல் மருந்து வந்து கம்ப்ளீட்டாக வந்து அழிச்சிரும். ஸோ அதனால் டீ நம்ம வந்து விரும்பி சாப்பிட்றோம். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மருந்து அடிக்கிறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்களேன். இந்த கம்ப்ளீட்டாக எஸ்டேட்டை ஃபுல்லாகவே இந்த மாதிரி மருந்து அடிச்சு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து டீ வந்து அப்படியே பச்சை பசேன்ட்டு அப்படியே பறித்து அப்படியே நமக்கு வந்து டீ கொடுக்குற மாதிரி நமக்கு வந்து தெரியும். பார்க்கும்போது இவங்க வந்து அப்பப்போ வந்து இந்த மாதிரி மருந்துகளை வந்து அடிப்பாங்களாம். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் தான் நம்ம வந்து வந்திருப்போம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த கூழாங்கல் ஏரியை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணியாச்சு. இப்போ அந்த கூழாங்கல் ஏரியோட அழகை வந்து நம்ம பார்ப்போங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்த மாதிரி valparai க்கு வந்திருக்கேன். இதே கூழாங்கல் ஏரியில் வந்து நாங்கள் வந்து குளிச்சிருக்கோம். என்ன பிரச்சனைனா இப்போ வந்து இந்த கூழாங்கல் ஏரியில் வந்து யாரும் குளிக்கக்கூடாது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் வந்து திடீர்னு வந்த வெள்ளத்தால் வந்து இழுத்துட்டு போயிட்டு இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனாலேயே என்ன பண்ணியிருக்காங்க, செக்யூரிட்டிலாம் போட்டு உள்ளே கீழே யாரும் இறங்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிகிட்ருக்காங்க. யாராச்சும் அப்படியே ட்ரை பண்ணி இறங்குனாங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி வெளியில் வர சொல்கிறாங்க. இந்த பிளேசஸ்லாம் நாங்கள் வந்து குளிச்சிருக்கோம். எனக்கு ரொம்பவே கண்டிப்பாக தோணுது, 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த இடத்துல நாங்கள் வந்து குளிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த புல்லுலாம் அந்தளவுக்கு இருக்காது, ரொம்பவே மணலாக இருந்த மாதிரி தெரிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக புல்லாக இருக்குது.
சொன்ன மாதிரி காலங்கள் மாற மாற இந்த மாதிரி இடங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற தான் செய்யுதுங்க. என்ன பிரச்சனைன்னா கொஞ்சம் குளிக்க விட்டாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ வந்து தண்ணி பார்த்திங்கன்னா நார்மலாக தான் போயிட்டுருக்கு. இந்த டைம்லேயாச்சும் அட்லீஸ்ட் அலோவ் பண்ணலாம். என்ன பிரச்சனைனா இந்த வெள்ளம் வந்து எப்போ வருதுன்னு சொல்ல முடியாமல் தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ இதே மாதிரி இன்சிடென்ட் வந்து திருப்பி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் யாரையுமே வந்து இந்த குளங்கள் ஏரியில் வந்து யாரையுமே வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ ஜஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம், இப்படி மேலே நின்று ஃபோட்டோ பிடிக்கலாம், அவ்வளோதாங்க. முன்னாடி பார்த்ததுக்கு இப்போ வந்து இந்த ஏரியோட அழகு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் தெரியுதுங்க. ஸோ முன்னாடி பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். என்னென்னா இந்த டீ எஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா மறந்துடுச்சதுனால கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்குது. அதனாலேயே பாதி இந்த அழகை வந்து எடுத்து வச்சிருக்கு. மற்றபடி ரொம்பவே அருமையாக இருக்கும். ஃபோட்டோஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எடுத்து போட்டிருப்பாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். குளிக்க விட்டுறாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். என்ன குளிக்க தான் விடல. சரி ஓகே, ஏன்னா 2-3 பேர் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர்கிட்ட மேலே வந்து இறந்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்கிறதுனால வேறு வழி இல்லை. எப்போ வேணாலும் தண்ணி வந்து அதிகமாக வரலாம் அப்படின்ற மாதிரி பயம் காட்டுறதுனால யாருமே இறங்கி போக மாட்டேங்கிறாங்கங்க. ஸோ இல்லாட்டி இந்த இடத்துலலாம் போயிட்டு குளிச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நாங்கள் வந்து காலையில் ஆல்ரெடி அந்த மாதிரி நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் பக்கத்துலேயே வந்து ஒரு காவா போச்சு இல்லையா, வாய்க்கா போச்சு இல்லையா, அதுலேயே வந்து நம்ம வந்து குளிச்சிட்டோம். அதனால் பரவாயில்ல, நம்ம வந்து குளிக்கணும்னு தேவையில்லை. இருந்தாலும் மற்ற எல்லாருமே வந்து குளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு போனாங்க. ஸோ இந்த கூழாங்கல் ஏரியா வந்து பார்த்ததுக்கப்புறம் நாம் வந்து போய் பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா மேல் நீரார் அணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னது ஒரு அணை இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஒரு பிளேஸுங்க அப்படின்னு நம்ம டிரைவர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம். என்னென்னா அங்கே வந்து மலையை குடஞ்சி சின்ன டனல் மாதிரி க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே தண்ணியை விட்டு வேறு ஏதோ ஒரு டைரெக்ஷனுக்கு வந்து தண்ணியை கொண்டு போவாங்க. ஆற்று தண்ணியை. எவ்வளோ பெரிய வேலைப்பாடு, கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டருக்கு வந்து மலையை குடஞ்சி சுரங்கம் மாதிரி க்ரியேட் பண்ணி ஒரு ஆள் நடந்து போகலாம் அந்தளவுக்கு ஹைட்டாக இருக்குமா அந்த சுரங்கம். அதுக்குள்ளே வந்து தண்ணியை வந்து கொண்டு போய் வேறு டைரெக்ஷன் நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்காக அந்த மாதிரி காமராஜர் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் அந்த காலத்தில் பண்ணியிருக்காருங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆன் the வேலை வந்து லொக்கேஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நீர்வீழ்ச்சியெல்லாம் அழகாக நம்ம வந்து பார்த்துட்டே போனோம். valparai வந்து சொன்ன மாதிரி எங்கேயுமே அழகுகள் வந்து கொட்டி தான் கிடக்கும். போகிற வழியெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி சூப்பரான ஒரு காட்சிகளை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குங்க. இந்த காடோட அடர்த்தியை பாருங்கள், எவ்வளோ டென்ஸாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து நின்று இந்த சின்ன ஃபால்ஸ் போனதுனால கிட்ட கீழே இறங்கி அதை வந்து நம்ம வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள், சுற்றி எதுவுமே கிடையாது. வண்டிகள் வந்து போயிட்டு தான் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எந்த டைமில் எது வருதுன்ட்டே தெரியாதுங்க. அதனால் ரொம்பவே சேஃபாக நம்ம வந்து பார்த்து இந்த மாதிரி இடத்துலலாம் இறங்கி நிற்கணும்.
இந்த நீரார் டேம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சேஃபான பிளேஸு, ரொம்ப அடர்த்தியான காடு. அதனால் நம்ம வந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட செக்யூரிட்டி செக்லாம் இருக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலை வந்து கலெக்ட் பண்ணி அங்கே போட்டிருக்காங்கன்னு நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்மளும் வந்து வாட்டர் பாட்டில் வச்சுருந்தோம். பட் என்னென்னா நம்ம வந்து திரும்பி கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கேரண்டியாக சொன்னதுனால அவங்க வந்து அதை எடுக்கலை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கேரண்டியாக நாங்கள் வாட்டர் பாட்டில் கொண்டு வந்துடும், ஒன்று உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த லொக்கேஷன் வந்து எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள், தாறுமாறாக இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த அடர்த்தியான காடை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு போகும்போது இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்திங்கன்னா அந்த சின்னதாக ஒரு டேமை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். காமராஜர் வந்து அந்த காலத்தில் எவ்வளோ மெனக்கெட்டு இந்த மாதிரி சுரங்கத்தெல்லாம் அமைச்சு ஒரு தண்ணியை வந்து எந்த அளவுக்கு ஒரு வேற ஒரு பிளேஸுக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக வந்து சுரங்கம் அமைச்சிருக்காருன்னுட்டு பாருங்கள். நம்ம வந்து அந்த பிளேஸ்க்கு வந்துட்டோம், கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். நார்மலாக சுரங்கங்கிறது வந்து என்னதுக்கு தோண்டுவாங்க? தங்கம் எடுக்கிறதுக்கு, இல்லாட்டி நிலக்கரி எடுக்கிறதுக்கு, இல்லைன்னா அந்த காலத்தில் சேஃபாக வந்து நம்ம எங்கேயாச்சும் போர்க்காலத்தில் வந்து நம்ம வந்து தப்பிச்சு போகிறதுக்காக சுரங்கம் அமைச்சு அந்த மாதிரி மன்னர்களோ இல்லாட்டி நல்ல வசதியானவர்கள் வந்து போகிறதுக்காக சுரங்கம் வந்து வச்சுருப்பாங்க.
மேலே ஆஃபீஸர் இருக்காரு. எவனாவது உள்ளே போனோன்னா அந்த
ஆனால் இங்கே வந்து காமராஜர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு டைரெக்ஷனில் போகக்கூடிய தண்ணியை வந்து அப்படியே கட் பண்ணி இந்த சைடில் வாய்க்கா மாதிரி எடுத்து விட்டு மலையை குடஞ்சி சுரங்கம் மாதிரி அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டருக்கு அந்த பறைக்கு கொண்டு தண்ணியை விடுறாருங்க.
இவ்வளோ பெரிய மலை இருக்கு, அதுக்கு உள்ள ஒரு சுரங்கம் போகுதுன்றீங்க.
அப்போ தண்ணியோட தேவை, தண்ணியோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு அவர் தெரிஞ்சு அந்த காலத்திலே வந்து இந்த மாதிரி சுரங்கம்லாம் அமைச்சு மக்கள் பயன்பாட்டிற்காக இந்த மாதிரி தண்ணியை வந்து அவர் வந்து இந்த மாதிரி வழியை வந்து மாற்றி விட்டு மக்களுக்கு பயன்படுற மாதிரி அமைச்சிருக்கார் பாருங்கள் காமராஜர்.
சின்ன கல்லார் டனல்.
ஸோ அதனால் இந்த மாதிரி தலைவர்கள் தான் நமக்கு வந்து தேவை. மற்றபடி இந்த இடம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் ஒரு சின்னதான ஒரு டனல். அங்கே வந்து தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். இதில் தான் வந்து டனல். ஆக்சுவலாக இந்த தண்ணி போகாத டைமில், தண்ணி அதாவது கம்மியாக போகக்கூடிய டைமில் வந்து நம்ம வந்து இறங்கி உள்ளே போகலாமா, அந்தளவுக்கு ஒரு ஆள் போகக்கூடிய சைஸில் தான் அந்த டனல் இருக்குமாங்க. ஸோ ஆப்போசிட்டில் தான் அந்த டேம் இருக்குது. தண்ணி அங்கேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து சேமித்து திருப்பி விட்டு அப்புறம் இந்த டனல் வழியாக வந்து அதை அனுப்பி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் தண்ணி போகிற மாதிரி அவர் வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டனல் வந்து அமைக்கலன்னா என்ன பண்ணோம்னா தண்ணி வந்து அப்படியே கேரளாவுக்கு போயிருமா. ஸோ அதுக்காக தான் அந்த காமராஜர் வந்து தண்ணியை திருப்பி விட்டு இந்த டனல் வழியாக நம்ம தமிழ்நாட்டுக்கு திருப்பி விட்டுருக்காருங்க.
ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து முக்கியமான இடமான அந்த கூழாங்கல் ஏரியையும் இந்த ஒரு சின்னதாக ஒரு அணை மற்றும் ஒரு டனலை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இங்கேயே நேம் போர்டு போட்டிருக்காங்க, மேல் நீரார் அணை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு பிளேஸையும் வந்து நம்ம இந்தந்த வீடியோவில் பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து சின்ன கலர் ஃபால்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு போகிறோங்க. ஸோ அதுவுமே அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அங்கே தான் பார்த்திங்கன்னா அதிகமான மழை பெய்யக்கூடிய இடம் நீட்டு சொல்லக்கூடிய இடம் வந்து அந்த சின்ன கலர் நீர்வீழ்ச்சி இருக்கக்கூடிய பிளேஸுங்க.
சரியா?
ஸோ அதையும் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை.
ஸோ இது ஒரு சின்ன டேம் போல்.
இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயில்டான வீடியோஸ் கொடுக்குறதுனால மக்கள் வந்து valparai க்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சுற்றுப்பயணம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிட்டர்ன் போன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் கொடுக்கும்.
தாண்டி வர தண்ணி எல்லாமே அந்த டேமில் சேவ் ஆகுது. இது ஒரு சின்ன டேம்.
ஸோ அதனால் கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அணை வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி கொஞ்சம் பெரிய நீரார் அணையுமே இருக்குங்க. ஸோ இது வந்து மேல் நீரார் அணைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் கீழே போனோன்னா பெரிய லெவலில் ஒரு டேம் வந்து அங்கே இருக்குங்க, நீரார் டேமு. ஸோ அதையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி சோலையார் டேமையும் பார்க்க போகிறோம். சோலையார் டேமு வந்து ரொம்பவே ஃபேமஸான டேம், அதே மாதிரி ரொம்பவே பெரிய டேமுங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இந்த நீரார் அணையன் டேமை வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம வந்து கண்டினியூ பண்ணி போயிட்டுருக்கோம். நான் சொன்ன அந்த சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி தான் நம்ம வந்து பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோங்க. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் சின்ன சின்ன வீடியோவாக நான் வந்து நிறைய பிளேசஸ் வந்து கவர் பண்ணி போடுறேன். ஏன்னா வந்து நம்ம நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நிறையா டீட்டெயில்டாக நம்ம வந்து வீடியோ கொடுத்துட்ருக்கோங்க.